கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அவைகளை உன் உள்ளத்திலே காத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும்போது அது இன்பமாய் இருக்கும். இன்பம் தருகிற தேவன் நம்மோடு இந்த எப்படி வார்த்தைகளை நமக்கு கொடுக்கிறார் பாருங்க. அவைகளை உன் உள்ளத்திலே காத்து, தேவனுடைய வார்த்தை உள்ளத்திலே வைத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும்போது, எப்போதும் நாவில தங்கி கொண்டே இருக்கணும். ஒரு சூழ்நிலைகள் வருது, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்துச்சாங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் டக்குன்னு சொல்லணும், அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். எப்படி நீங்கள் அதை கற்றுக்கொண்டாதான் நீங்கள் சொல்ல முடியும். உங்களுக்கு செல்வங்கள் குறைவு இருக்கா, வீட்டில் ஏதாவது குறைவு இருக்கா, அப்படியே ஐஸ்வர்யத்தினால் நான் பூரண சுகத்தை பெற்று எல்லா என்னுடைய வீட்டினுடைய எல்லா களஞ்சியங்களையும் நிறைந்தது அப்படி சொல்லணும். இப்படி வார்த்தைகளை சொல்லணும். சூழ்நிலைகள் இந்த உலகத்துக்கு நிறைய இருக்குது. இந்த சூழ்நிலைகள் ஏகப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கு. ஏன் பிரச்சனைகள் இல்லாததே கிடையாது. ஆகையால் அதெல்லாம் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது தேவனுடைய வார்த்தை கொண்டுதான் மேற்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் நீங்கள் இன்பமாய் இருப்பீர்கள். அதான் தேவன் சொல்கிறார், உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும்போது. எப்போதும் அது உள்ளுக்குள்ளே இருக்கணும். ஒரு குழந்தை வந்து ஒரு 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 படித்து அதை மனப்பாடம் பண்ணுவோம், கேள்வி கேட்டால் டக்குன்னு அதை பார்க்காம சொல்லும். அதே போல் நீங்கள் எப்பொழுதும் தேவனுடைய வார்த்தையை எடுத்து நாவிலே வைத்து நிலைத்திருக்க, அது எப்பொழுதும் தங்கணும். அது எப்போது தூங்கி எழுந்திரிச்சு கேட்டாலும் சரிதான், உடனே அதை சொல்லணும், அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் அப்படி சொல்லணும் டக்குன்னு. எந்த சூழ்நிலைக்கு அந்த அது தந்தாலும் தேவனுடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் அதுக்காகவே ஒவ்வொரு நாளும் அதை தேடணும். எனக்காக என் தேவன் எனக்கு என்ன செய்து வைத்திருக்கிறார் அந்த பூலோகத்தில், அவர் என் அந்த மீட்பு மூலமாக நான் எனக்கு என்ன கிடைத்தது, நான் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு ஏன் குறைவு, அப்படிலாம் கேட்கணும். நிறைய பேர் எல்லாம் செல்வந்தராக இருக்காங்க, நிறைய பேர் பணக்கார, எந்த குறைவு இல்லாமல் அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, ஏதோ ஒன்று கற்று வைத்திருக்கிறார்கள். நீங்கள் அவரிடம் நீங்கள் பேசும்பொழுது அவர் சொல்லுவாங்க, நாங்கள் எப்படி இருந்தோம், அது மூலமாக நாங்கள் அதிலிருந்து விடுதலை ஆக்கி எங்களுடைய செல்வங்களை நாங்கள் எப்படி சேமித்தோம், எப்படி இருந்தோம், இப்படிலாம் கற்றுக் கொடுங்க. அது எப்படி அவருடைய அந்த உள்ளத்திலே அவர்கள் வைத்து அதை எப்பொழுது அந்த உதடுகளிலே இது இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எப்பவும் நிலைத்து வைப்பாங்க. அவங்களுடைய மனதில் இருக்கிற அந்த காரியத்தை கரெக்டாக நிலைத்திருக்க பண்ணுவாங்க. பண்ணும்போது அவருடைய குடும்பமெல்லாம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு குறைவு இருக்காது. அவங்க பாருங்கள், சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போடு சந்தோஷமாக இருப்பாங்க. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அவங்களுக்கு எப்பொழுது இருந்து கொண்டு, ஏனென்றால் அவருடைய நாவிலே தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. இதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் தேவன் சொல்லுகிறார், அவைகளை உன் உள்ளத்திலே காத்துக்கொள். தேவனுடைய வார்த்தை உள்ளத்திலே வைத்து உன் உதடுகளிலிருந்து எப்பொழுதும் அது பிரியாக இருக்கக்கூடாது, எப்பொழுதும் பிரிந்து விடவே கூடாது. அது எப்படி அது அது அதோடு நீ எப்படி ஒட்டிக்கொள்ள வேண்டும் அந்த வார்த்தையோடு, அதை விட்டு விலகாமல் பிரிந்து விடாமல் கர்த்தருக்குள்ளே நீ இருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ இன்பமாய் இருப்பாய் என்று.
அதான் ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிறது. கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார். எப்படி? அவருடைய காரியத்தில் அவர் நமக்கு என்ன கொண்டு வருகிறார், அப்படிதான் நம்ம தியானிக்கிறோம். அவர் எனக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு இன்பமா இருக்கிறேன். எப்படி? என்னுடைய வார்த்தைகளை எடுத்து உன் நாவிலே வைக்கும் பொழுது உனக்கு ஒரு குறைவு இருக்கிறது என்று அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் இப்படி சின்ன சின்ன வீடியோகளை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சின்ன காரியம் மனதுக்குள்ளே போய் சேர்ந்துடும். அது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். புதிதாக அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் 2 நிமிஷம் வீடியோ பாருங்கள். போகும்போதும் வரும்போதும் அதை தியானமாக தியானிங்க. தியானிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்பம் தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.